திருப்பத்தூர்லேருந்து யூனுஸ் அப்படிங்கிற சகோதரரை கேட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க? கேரளாவில் இருந்து காபத்துல்லாவை நோக்கி நடைப்பயணத்தை ஒருவர் மேற்கொண்டு உள்ளார். இந்த போன மாதம் துல்ஹஜ் மாதத்தில் பத்திரிகையெல்லாம் செய்தியாக வந்துச்சு. சமூக வலைத்தளங்கள்ல எல்லாம் அதிகமான மக்கள் அந்த செய்தி என்ன செஞ்சிருந்தாங்க, பகிர்ந்து அதை ஆதரித்தவங்களும் இருந்தாங்க, அதை கண்டித்தவங்களும் இருந்தாங்க. அப்போ கேரளாவில் இருந்து காபத்துல்லாவை நோக்கி நடைப்பயணத்தை ஒருவர் மேற்கொண்டு உள்ளார். அது பரவலாக அனைத்து மாநிலத்திலும் மற்றும் பாகிஸ்தானிலும் அவருக்கு வரவேற்பு உள்ளது. இஸ்லாத்தின் பார்வையில் அந்த நடைப்பயண ஹஜ்ஜு உள்ளதா? இப்படி நடந்து வந்து ஹஜ்ஜுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. இந்த மாதிரி காரியங்கள் ஏன் நடக்குதுன்னு சொன்னோம்னா, இப்போ நடந்து ஹஜ்ஜுக்கு போகலாமா இல்லையா என்பதை வந்து நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இஸ்லாத்தில் ஒரு அடிப்படையை நம்ம என்ன செஞ்சுக்கணும், வழங்கிக் கொள்ள வேண்டும். மார்க்கத்தில் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை வந்து நமக்கு வணக்கமாக வழிகாட்டி தந்திருப்பாங்க. அதை வந்து தப்புதியான்னு சொல்லுவோம். தப்புதியான நபிகள் நாயகம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட வார்த்தையை சொன்னால் அதை அப்படி தான் சொல்லணும். இப்போ தொழுகை இருக்குது பாருங்க, தொழுகை வந்து தப்புதியா. நாம் அல்லாஹ் அக்பர் தக்பீர் சொல்லணும். தக்பீர் சொன்னோன்னே ஆரம்ப துவா ஓதுவோம். அதுக்கப்புறம் அவுது பிஸ்மி சொல்லி அதுக்கு அந்த சுறா ஓதுவோம், துணை சுறா ஓதுவோம். அல்லாஹ் அக்பர் நம்ம குனிவோம். அல்லாஹ் அக்பர் கையை உயர்த்தி என்ன செய்வோம், ருக்குவிலிருந்து எழுந்திருப்போம், சுஜூதுக்கு போவோம். இப்படி நம்ம ஒவ்வொரு செயலையும் செய்கிறோம் பாருங்க. இதெல்லாம் இபாதத். இந்த இபாதத்தை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எப்படி செஞ்சாங்களோ அப்படி தான் நம்ம என்ன செய்யணும். மன அமில அமலன் ஃபலைஸ அலைஹி அம்ருனா ஃபௌவரத்துன். நாம் கட்டளையிடாத காரியத்தை யார் செய்கிறாரோ அது அல்லாஹ்விடம் மறுக்கப்படும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, சொல்லிட்டாங்க. அப்போ இபாதத்தை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் செய்ததை மாற்றக்கூடிய அதிகாரம் யாருக்கும் கிடையாது. நாம் மாற்றி செஞ்சோம்னா அது அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்படவும் செய்யாது. மார்க்கத்து ஏதாவது இன்னொரு வகை இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை இபாதத்தான் என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, செஞ்சிருக்க மாட்டாங்க. அன்றைய காலத்தில் மக்களுடைய வழக்கமாக அது என்ன செஞ்சிருக்கும், இருந்திருக்கும். இபாதத்துன்னு சொன்னோம்னா நபிகள் நாயகம் நமக்கு அது மார்க்கமாக செஞ்சு காட்டியிருப்பாங்க. இன்னும் சில விஷயங்கள் இருக்கு, அன்றைய கால மக்கள்கிட்ட அது வழக்கமாக என்ன செஞ்சிருக்கும், இருந்திருக்கும். இப்போ அன்றைய காலகட்டத்தில் வந்து மக்கள் எப்படி பயணம் செஞ்சாங்க? அன்றைய காலகட்டத்தில் ஒட்டகத்தில் என்ன செஞ்சாங்க, பயணம் செஞ்சாங்க. அதே மாதிரி குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான் இல்லையா, வல் ஹைல வல் பிகால வல் ஹமீர லி தர்கபூஹா வசீனா. குதிரைகளையும் கோவேரி கழுதைகளையும் கழுதைகளையும் அல்லாஹ் வந்து நீங்கள் பயணிப்பதற்காக உங்களுக்கு அலங்காரமாகவும் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். வயஹ்லுகு மாலா தஅலமூன், நீங்கள் அறியாதவற்றை பிற்காலத்தில் அல்லாஹ் படைப்பான்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ நபிகள் நாயகம் காலத்தில் அவங்க பயணம் செஞ்சது ஒட்டகத்தில் பயணிச்சிருக்கிறாங்க, குதிரையில் பயணித்திருக்கிறாங்க, கோவேரி கழுதையில் பயணிச்சிருக்கிறாங்க, கழுதையில் பயணித்திருக்கிறாங்க. இந்த மாதிரி பயணம் செஞ்சாங்களா இல்லையா? கால்நடையாக நடந்தும் போயிருக்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் காலத்தில் இப்படி செஞ்சாங்களா இல்லையா? நபிகள் நாயகம் வந்து மார்க்கம்ங்கிற அடிப்படையை செஞ்சாங்களா, அன்றைய காலத்து வழக்கம்னு செஞ்சாங்களா?
அன்றைய காலத்து வழக்கமாக தான் செஞ்சாங்க. வழக்கங்கிறது என்ன ஆதாரம்? இதை வந்து காஃபிர்களும் இப்படி தான் செஞ்சாங்க. அபூ ஜஹலும் ஒட்டகத்தில் தான் போனான். மக்காவில் வாழ்ந்த காஃபிர்களும் கோவேரி கழுதையையும் குதிரையையும் பயன்படுத்தினாங்க. நடந்தும் என்ன செஞ்சாங்க, அவங்க பயணம் செஞ்சாங்க. நபிகள் நாயகம் காலத்தில் ஹஜ்ஜுக்கு நடந்தும் போவாங்க, வாகனத்துல என்ன செய்வாங்க, போவாங்க. இந்த பயணம் செய்வது என்பது நபிகள் நாயகம் காலத்தில் எப்படித்தான் இருந்துச்சு? அது வந்து மக்களுடைய வழக்கத்தில் வந்து நடந்து செல்வதாகவும் இருந்தது, வாகனத்தில் செல்வதாகவும் என்ன செஞ்சிருந்தது. இப்போ குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், 22வது அத்தியாயத்தை 27வது வசனத்தில், வஅத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ், நபிய மக்களுக்கு ஹஜ்ஜை பற்றி அறிவிப்பீராக. யஅ்தூக ரிஜாலன், அவர்கள் கால்களால் நடந்தவர்களாகவும், வ அலா குல்லி லாமிரின், ஒவ்வொரு மெலிந்த ஒட்டகத்திலும் உம்மிடம் வருவார்கள். யஅ்தீன மின்குல்லி ஃபஜ்ஜின் அமீக், ஒவ்வொரு தூரமான பிரதேசங்களிலிருந்தும் அந்த ஒட்டகங்கள் அவரை கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ அல்லாஹ் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு ஹஜ்ஜை பற்றி அறிவி சொல்றான். நீங்க மக்களுக்கு ஹஜ்ஜை பற்றி அறிவிங்க, அவங்க நடந்தும் வருவாங்க, மெலிந்த ஒட்டகங்களும் என்ன செய்வாங்க, வருவாங்க. ஒவ்வொரு தூரமான பகுதிகளிலிருந்து மெலிந்த ஒட்டகங்களையும் வருவார்கள். இப்போ எங்க அல்லாஹ் நடந்தும் வருவார்கள், மெலிந்த ஒட்டகங்களையும் வருவார்கள் அப்படின்னு சொல்றான் பாருங்க. இது மார்க்கமாக அல்லாஹ் நமக்கு சொல்லலை. அன்றைய காலத்துல இருந்த நடைமுறையை அல்லாஹ் நமக்கு எடுத்து சொல்கின்றான். அன்றைய காலத்துல நடைமுறை என்ன? ரெண்டு தான் இருந்துச்சு. ஒன்று வாகனத்துல போயாகணும், அல்லது நடந்து போயாகணும். இது அன்றைய காலத்து மக்கள்கிட்ட உள்ள ஆதத்து. அபூ ஜஹலும் உத்துபா ஷைபா அப்படித்தான் இருந்தாங்க, முஸ்லீம்களும் அப்படித்தான் இருந்தாங்க. அப்போ அல்லாஹ் என்ன செய்ய நடைமுறையை வந்து சொல்லி காட்டுறான். அவங்க எப்படி வருவாங்க, அவங்க வந்து வாகனங்கள்லையும் வருவாங்க, நடந்தும் வருவாங்க அப்படிங்கிற தகவலை அல்லாஹ் நமக்கு என்ன செய்யறான், அன்றைய காலத்துல மக்கள்கிட்ட இருந்த ஆதத்து பழக்கத்தை வந்து அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். இப்போ ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பயணம் செய்து போவதற்கு நமக்கு சக்தி இருந்தால் ஹஜ்ஜுக்கு நாம பயணம் செஞ்சு போயாகணும். அது எந்த மாதிரி சக்தி? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ஆல இம்ரான் 97வது வசனத்துல, வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத்தி மனிஸ்தத்தா இலைஹி சபீலா. மனிதர்கள் மீது அல்லாஹ் அந்த ஆலயத்தை ஹஜ்ஜு செய்வது கடமை. எந்த மனிதர்கள்? பாதையால் அதன் பக்கம் யார் சக்தி பெறுவார்களோ அவர்களுக்கு. அப்போ நம்ம வந்து பயணம் செய்து காபால போய் ஹஜ்ஜு செய்வதுதான் நம்ம கடமை. அது நடந்து போய் செய்யணுமா அல்லது வாகனத்தில் போய் செய்யணுமா என்று மார்க்கம் நமக்கு என்ன செய்யல, இப்படிதான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு முறையை வந்து நமக்கு சொல்லித்தரல. இப்போ அன்றைய காலத்து நடைமுறையை குர்ஆன் நமக்கு என்ன சொல்லி காட்டுது. இப்போ நமக்கு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அன்றைய காலத்து நடைமுறையாக குர்ஆனோ நபிகள் நாயகம் ஒன்றை சொல்லி காட்டும் போது அது நமக்கு மார்க்கமாக என்ன செய்யப்படாது, கருதப்படாது. அதை வந்து நமக்கு செஞ்சோன்னு வச்சுக்கிடுங்க, அது மார்க்கமே நாம் சொன்னோம்னு சொன்னோம்னா நாம் வந்து மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை புதுசாக என்ன செய்கிறோம், உண்டாக்குறோம். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உடும்பு கறி பிடிக்காது, அது அவங்களுக்கு பிடிக்கல, அவ்வளோதான். ஹாலித் பின் வலீத் எடுத்து சாப்பிட்றாங்களா இல்லையா? இப்போ யாராவது உடும்பு கறி சாப்பிட்றது ஹராம்னு சொன்னால் நபிகள் நாயகம் சாப்பிடலை, அதனால உடும்பு கறி சாப்பிட்றது ஹராம்னு சொன்னாங்க வச்சுக்கிடுங்க.
அவங்க மார்க்கத்தில் வந்து ஒரு அல்லாஹ்க்கு எதிரான மார்க்கத்தில் ஒரு பாரதூரமான ஒரு பிதஅத்தான ஒரு காரியத்தை என்ன செய்கிறாங்க, உண்டாக்குறாங்க. அல்லாஹ் ஹலாலாக்குன ஒன்று என்ன செய்கிறாங்க, அவங்க ஹராமாக்கிய மாபெரும் குற்றத்தை செஞ்சவங்களாம் என்ன செஞ்சிருவாங்க, மாறிடுவாங்க. அப்போ இந்த பயணம் ஹஜ்ஜு செய்வது நமக்கு இபாதத். ரசூலா எப்படி செஞ்சாங்களோ அப்படி தான் நம்ம செய்யணும். நபியா நாயகம் சொன்னாங்களா இல்லையா, ஹுது அன்னி மனாசிக்கக்கும், உங்களுடைய ஹஜ்ஜு கிரியைகளை என்னிடமிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு நபியா நாயகம் சொன்னாங்க. அப்போ நபிகள் நாயகம் செஞ்ச மாதிரி நம்ம ஹஜ்ஜு செய்யணும். அப்படி பார்த்தா கூட ரசூல்லா தம்முடைய கடைசி ஹஜ்ஜு எதில் தான் போனாங்க, வாகனத்தில் தான் போனாங்க. வாகனத்தில் போனது மார்க்கம் கிடையாது. ஹஜ்ஜுக்கு போகிறது நமக்கு அன்றைய காலத்தில் ஒட்டகம், குதிரை, கழுதை, கோவேரி கழுதை நடந்து தான் போக முடியும். அப்போ அதே நேரத்தில் இன்றைய கால, அப்போ அது அன்றைய காலத்து நடைமுறை, நடந்து செல்வதும் வாகனங்களில் செல்வதும் அன்றைய காலத்தில் இருந்த ஒரு நடைமுறை. இன்றைக்கு மார்க்கத்தில் எது நமக்கு மார்க்கமாக்கப்படலையோ, அன்றைய காலத்து மக்களுடைய நடைமுறையாக இருந்துச்சோ அதை நாம் செஞ்சால் அது நமக்கு சிறப்பு இருக்குன்னு சொன்னால் அது வந்து மார்க்கத்தில் மிகப்பெரிய ஒரு வழிகேட்டை உண்டாக்குறது. அன்றைக்கு அதுதானே முடியும். அன்றைக்கு வந்து அவங்க மாட்டை கட்டி தான் வண்டி இழுக்க முடியும். அதனால் நபிகள் நாயகம் காலத்தில் வந்து மாட்டை கட்டி வண்டி இழுத்தாங்க என்பதற்காக, ஒட்டகத்தை கட்டி வண்டி இழுத்தாங்க என்பதற்காக இன்றைக்கும் ஒட்டகத்தை கட்டி வண்டி இழுப்பேன் அப்படி சுன்னத்துன்னு யாராவது சொன்னாங்கன்னு வச்சுக்கிடுங்க, அது மிகப்பெரிய ஒரு வழிகேடாகத்தான் முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பத்ரு போரில் தலை உடைக்கப்பட்டு, கடவாய் பற்கள் உடைக்கப்பட்டு ரத்தம் போடுச்சு. அப்போ பேரித்தம்பள அந்த ஓலைகளை எரித்து சாம்பலாக்கி அதை என்ன செஞ்சாங்க, ரத்தத்தை வந்து அதை ஒட்டி அதை சாம்பலை வைத்து ரத்தத்தை நிறுத்தினார்கள். அப்படி அன்றைய காலத்தில் இருந்து அவங்க அறிந்த ஒரு முறை அவ்வளவுதான். இன்றைக்கு அது மார்க்கமாகுமான மார்க்கம் என்ன செய்யாது, ஆகாது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதத்தாக எதை செய்தார்களோ, அவங்க அன்றைய கால வழக்கப்படி எதை செய்தார்களோ, குர்ஆன் அன்றைய கால வழக்கமாக நமக்கு எதை எடுத்து சொல்கிறதோ அதை இன்றைக்கு நாம் செய்வது வந்து மார்க்கம் என்று ஒருவன் கருதினால், அதை செய்தால் நமக்கு நிறைய நன்மை கிடைக்கும் என்று ஒருவன் நினைத்தால் அது மிகப்பெரிய ஒரு வழிகேடு. ஏன்னா மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் இந்த உலகத்துடைய வளர்ச்சியில வந்து நமக்கு எல்லாத்தையுமே ஹலால் ஆக்கியிருக்கிறான். எது மார்க்கம் தடுத்திருக்கோ அதை தவிர. குர்ஆன்ல ஹலக்கலக்கும் மாஃபில் அல்லி ஜமியா, உலகத்தில் உள்ள அனைத்தையும் உங்களுக்கு நான் படைத்திருக்கின்றேன். உலகத்தில் உள்ளது அல்லாஹ் நமக்கு படைச்சிருக்கும் போது இப்போ நமக்கு எது இலகுவாக தான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். குர்ஆன் அல்லாஹ் கேட்கின்றான், குல் மன் ஹர்ரம ஜீனத்தல்லாஹி அல்லத்தி அஹ்ரஜ லிஇபாதிஹி, அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்காக படைத்திருக்கக்கூடிய அந்த அலங்காரங்களை எவன் ஹராமாக்க முடியும் அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் நமக்காகத்தான் இந்த புதிய புதிய கண்டுபிடிப்புகள் இருக்கு பாருங்க. வல் ஹைல வல் பிகால வல் ஹமீரல் தர்கபூஹா வசீனா. நபிகள் நாயகம் காலத்தில் வந்து குதிரை, கோவேரி கழுதை, கழுதைகளை வந்து நீங்கள் பயணிப்பதற்காகவும் அலங்காரமாகவும் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். யஹ்லுகு மாலா தஅலமூன், நீங்கள் அறியாதவற்றையும் படைப்பன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பிற்காலத்தில் அன்றைய காலத்தில் இல்லாத புதிய புதிய வாகனங்கள் பின்னாடி உண்டாகும். அப்படி இந்த வாகனங்கள்லாம் உண்டான பிறகு நான் அந்த வாகனத்தை பயன்படுத்த மாட்டேன், நடந்து போனால் தான் எனக்கு நன்மை கிடைக்கும். நபிகள் நாயகம் காலத்தில் எது மார்க்கமாக ஆக்கப்படலையோ அந்த செயலை யார் மார்க்கமாக இன்றைக்கு ஆக்கி அதை செஞ்சால் நிறைய நன்மைன்னு தங்களை சிரமப்படுத்தி கொள்கிறாங்களோ அது முழுக்க முழுக்க தடுக்கப்பட்ட காரியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், நமக்கு வந்து மா யுரீதுல்லாஹு லியஜஅல அலைக்கும் மின் ஹரஜின், அல்லாஹ் உங்களுக்கு எந்த ஒரு சிரமத்தையும் ஏற்படுத்துவதற்கு அல்லாஹ் விரும்பவில்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். சூரத்துல் ஹஜ்ஜில் 78வது வசனத்தை அல்லாஹ் சொல்றான், மா ஜஅல அலைக்கும் ஃபித்தீனி மின் ஹரஜ், அல்லாஹ் உங்களுக்கு இந்த மார்க்கத்தில் உங்களுக்கு எந்த சிரமத்தையும் ஆக்கவில்லை. அதே போன்று சூரத்துல் பக்கராவில் 185வது வசனத்தை அல்லாஹ் சொல்கின்றான், யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுசுர், அல்லாஹ் உங்களுக்கு எளிதைத்தான் நாடுகின்றான். வலா யுரீது புக்குமுல் உசுர், அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்யவில்லை, சிரமத்தை நாடவில்லை. அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எந்த சிரமத்தையும் நமக்கு ஆக்கலைங்கும் போது, உலகத்தில் உள்ள எல்லா வசதிகளையும் நமக்காக அல்லாஹ் படைத்திருக்கிறான்னு சொல்லும்போது, மார்க்கத்தில் காலால் நடந்து செல்வது என்பது நமக்கு வணக்கமாக ஆக்கப்படவில்லை. அது நபியா நாயகம் காலத்தில் அப்படித்தான் முடியும். அவங்க வந்து அன்றைய காலத்தில் அந்த வசதி தான் இருந்துச்சு, அதனால காலால் நடந்து போனாங்க. அவங்களுக்கு அந்த கஷ்டத்துக்கு ஏற்ப கூலி கிடைக்கும். காலால் நடந்து போகிறது என்பது வணக்கம் கிடையாது. அவங்க ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கு அன்றைக்கு ஒட்டகத்தில் போவாங்க, அதில் ஒரு சிரமம் இருந்துச்சு. குதிரையில் போனால் அதில் ஒரு சிரமம் இருந்துச்சு, நடந்து போனால் அதில் இன்னும் ஒரு சிரமம் இருந்துச்சு. அன்றைக்கு அதுதான் முடியும் எனும்போது அதை பின்பற்றி அது சிரமப்பட்டால் நமக்கு அல்லாட்ட கூலி இருக்குது. அதை விட எளிதான ஒன்று இன்றைக்கு இருக்கும்போது நான் எனக்கு சிரமத்தை நான் வரவழைத்துக் கொள்வேன் என்று ஒருவன் தனக்குத்தானே மார்க்கம் சொல்லாத விதங்களில் சிரமத்தை வரவழைச்சு கொண்டா அது பாவம், அது வழிகேடு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான் சூரத்து நிசாவில் 29வது வசனத்தில், வலா தக்துலு அன்ஃபுசக்கும், உங்களை நீங்களே மாய்த்து கொள்ளாதீர்கள். இன்னல்லாஹ கானபிக்கும் ரஹீமா, அல்லாஹ் உங்கள் மீது கருணையாளனாக இருக்கிறான். நம்மளை நாம மாய்த்து கொள்ளக்கூடிய எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. இப்படி நடந்து ஹஜ்ஜுக்கு போனால் எவ்வளோ பெரிய சிரமங்கள் அதில் இருக்குது, எவ்வளோ பெரிய வீண் பொருளாதார வீண் விரயம் அதில் ஏற்படும். அது இப்படி வந்து மார்க்கம் தன்னைத்தானே வருத்தி கொள்வது நமக்கு வழிபாடு ஆக்கியிருக்குதா? ஹஜ்ஜுக்கு வந்து நடந்து போகணுங்கிறது இபாதத்தா? ஹஜ்ஜு செய்யணுங்கிறது இபாதத்து அல்ல. பயணம் என்பது நமக்கு எது இலகுவானதோ அதுதான் நம்ம மேற்கொள்ள வேண்டும். அப்போ இந்த அடிப்படையை தெரியாத காரணத்தினால தான் என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி காரியங்களை செய்கிறாங்க. குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் பக்கராவில் 195வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வலா துல்கு பி ஐதீக்கும் இல தஹுலுகா, உங்கள் கரங்களை அழிவின் பக்கம் நீங்கள் போடாதீர்கள். நம்மளை நாமே மாய்த்து கொள்ளக்கூடிய, நமக்கு கேடு உண்டாக்கக்கூடிய காரியங்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. வாசினு, நன்மை செய்யுங்கள். இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், நன்மை செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் என்ன செய்கின்றான், நேசிக்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறாங்க. பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மார்க்கத்திலேயே மார்க்கத்தில் உள்ள வணக்கம் இருக்கு பாருங்க, ரெண்டு விஷயம் சமமான விஷயம், அதில் வந்து ரெண்டில் எதனாலும் செய்யலான்னு அனுமதி கொடுக்கப்பட்டா ரசூலா எது இலகுவானதோ அதை தான் எடுப்பாங்க. நபிகள் நாயகம் நேசிக்கக்கூடியவங்க அப்படி தான் முடிவு பண்ணணும். சஹீஹுல் புகாரில் 3560வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, மா ஹுய்யிர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைன அம்ரைனி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இரண்டு காரியங்களில் ஒன்று சுய விருப்பம் அளிக்கப்பட்டார், ரெண்டுல எதனாலும் செய்யலாம் அப்படின்னு சுய விருப்பம் அளிக்கப்பட்டால் இல்லா அஹத ஐசரஹுமா, அந்த இரண்டில் எது இலகுவானதோ அதைத்தான் எடுப்பார்கள். மாலம் யகுன் இஸ்மன், அது பாவமாக இல்லாவிட்டால். ஃபைன்கான இஸ்மன் கான அபதன் நாசி மின்ஹு, அது வந்து பாவமாக இருக்கும்னு சொன்னோம்னா எல்லா மக்களை விடவும் அவர்கள் தான் அதை விட்டு என்ன செய்வார்கள், ரொம்ப தூரமாக இருப்பார்கள் அப்படின்னு நபியா சொல்லி காட்டுறாங்க. பாவம் இல்லாத விஷயத்துல கூட ரெண்டு விஷயத்தை மார்க்கம் வந்து ரெண்டு எதனால் செஞ்சுக்கலாம்னு சொன்னோம்னா அது பாவம் இல்லாத விஷயமா இருந்தால் ரசூலுல்லாஹ் எளிதைத்தான் என்ன செய்வாங்க, எடுப்பாங்க. இப்போ நமக்கு வந்து இன்றைய காலத்தில் காலால் நடந்து செல்வது வணக்கம் என்று சொன்னால் அது பெரிய பாவம் இல்லை. மார்க்கத்தில் காலால் நடந்து செல்வது என்பது வணக்கமே கிடையாது. அது அன்றைய காலத்து மக்களுடைய பழக்கத்தில் உள்ளது. அன்றைக்கு நடந்து தான் போக முடியும், அது ஒட்டகத்தில் போக முடியும். இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமையா? இன்றைக்கு நடந்து தான் போகக்கூடிய நிலைமையில ஒரு இருக்கிறானா? உண்மையில இன்றைக்கு நடந்து மட்டும்தான் போக முடியும், வேற வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையில ஒருத்தன் என்ன செய்யறான், தனக்குரிய சக்தியை பயன்படுத்தி அவனுக்கு நடந்து காபத்துல்லா வேற எந்த வாகனமும் அவனுக்கு கிடைக்காத நிலைமை, நடந்தே காபத்துல்லாவுக்கு போகிறதுக்கு அவனுக்கு இயலும்னு சொன்னோம்னா அவன் சிரமப்பட்டு போனால் அல்லாட்ட அவனுக்கு கூலி இருக்குது. வாகனத்தில் போகலாம் என்பது இருக்கும் பொழுது, அதற்குரிய இலகுவான நிறைமுறை இருக்கும் பொழுது, நான் என்ன நானே கஷ்டப்படுத்திக்கிட்டா, என்ன நானே சிரமத்துக்கு உள்ளாக்கிட்டா எனக்கு கூலி கிடைக்கும், நிறைய நன்மை கிடைக்கும் அப்படின்னு ஒருத்தன் செஞ்சான்னு வச்சுக்கிடுங்க, அது பெரும்பாவம், அது வழிகேடு, அது மார்க்கத்தில் வந்து புதிய பிதாவை உண்டாக்குவது என்பது நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த மார்க்க விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால தான் நான் காபத்துல்லாக நடந்து போகிறேன், நடந்து போனால் நன்மையா? நபிகள் நாயகம் செஞ்ச மாதிரி அங்கே போய் ஹஜ்ஜை செய்யணும், அது மன தூய்மையோடு செய்யணும், தன்னுடைய வணக்கங்களை விளம்பரப்படுத்தாமல் செய்யணும், அல்லாஹ்வுடைய இறையச்சத்தோடு செய்யணும், இதுதானங்க வணக்கம். அப்போ எது இவங்க என்ன விளங்கிட்டாங்கன்னா, பிற மத முஸ்லீம் அல்லாத மக்கள் அழகு குத்திக்கிட்டா, மண் சோறு சாப்பிட்டா, செருப்பு போடாமல் நடந்தா, நம்மளை சிரமப்படுத்திக்கிட்டா மார்க்கம் நமக்கு நிறைய கடவுள்கிட்ட நெருக்கமாக தான் நினைக்கிறாங்க பாருங்க. அது போன்ற ஒரு நம்பிக்கை தான் இது. அப்போ இஸ்லாம் இந்த மாதிரி நம்பிக்கைகளை வந்து அடியோடு என்ன செய்ய தகர்க்கிறது. அந்த மாதிரி செய்யக்கூடாது. நம்ம ஹதீஸ்களில் பார்க்குறோம். முஸ்னத் அகமதுல 2134வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உக்பா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்கிறாங்க, அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, அந்த உக்பா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சகோதரி இன்ன உஹ்தஹு நதரத் அன் தம்ஷிய இலல் பைத்தி, காபத்துல்லாக்கு வந்து காலால் நடந்து போய் நடந்து போகணும் அப்படின்னு நேர்ச்சை பண்ணுறாங்க. அப்போ ஷக்கா இலையில் ஆஃபஹா, அவள் ரொம்ப பலவீனமாக இருக்கக்கூடிய நிலைமை ரசூலாட்ட வந்து இந்த உக்பா இப்னு ஆமிர் முறையிடுறார். அன்றைய காலத்தில் வந்து சிலருக்கு ஒட்டகத்தில் போகக்கூடிய நிலைமை இருந்துச்சு, சிலருக்கு நடந்து போகக்கூடிய நிலைமை இருந்துச்சு. ஆனால் இவங்க பலவீனமாக இருந்துக்கிட்டு நடந்து போக முடிவு பண்ணுறாங்க. ஒட்டகம் கிடைக்காம இருக்கும்போது நடந்து போவாங்க. அப்போ இவங்க பலவீனமாக இருக்கும்போது நடந்து போகணும்னு நேர்ச்சை பண்ணுறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, இன்னல்லாஹ் கனியுன் அன் நதிரி உக்திக்க, அல்லாஹ் உன்னுடைய சகோதரியின் நேர்ச்சையை விட்டும் அல்லாஹ் தேவையற்றவன். இப்படி தன்னைத்தானே வருத்திக்கிட்டு நேர்ச்சை பண்ணால் அவங்களுக்கு வந்து அல்லாஹ், அதனால் அல்லாஹ்க்கு என்ன லாபம்? இவன் நடந்து ஹஜ்ஜுக்கு போகிறான்னா அல்லாஹ்க்கு என்ன லாபம்? அல்லாஹ்க்கு ஒரு லாபம் கிடையாது. அப்போ நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஃபல் தர்க்கப், அவங்க வந்து வாகனத்தில் ஏறி போக சொல்லுங்க. என்னைக்கு வாகனம் கிடைக்குதோ, வாகனம் கிடைச்சா வாகனத்தில் ஏறி போகட்டும். வாகனம் கிடைக்கலையா ரொம்ப சிரமப்பட்டு பலவீனமாக இருக்கக்கூடிய நிலையை நடந்து போய் தான் செய்யணும் என்ன கிடையாது, அவசியம் கிடையாது. ஒரு தொகுதி பதனத்தன், ஒரு ஒட்டகத்தை வந்து அவங்க என்ன செய்யுங்க, குர்பானி கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள், அவங்களுக்கு உத்தரவிட்டார்கள். அப்போ நபிகள் நாயகம் காலத்தில் வந்து காபாக்கு நடந்து போகணும்னு நினைச்சப்படும் போது ரசூலுல்லாஹ் செஞ்சிட்டாங்க, இதெல்லாம் அல்லாஹ் தேவையில்லையே, இப்படி சிரமப்பட்டு செய்கிறதுனால எந்த ஒரு புண்ணியமும் அவங்களுக்கு கிடைக்க போகிறது இல்லை, அவங்க வாகனத்தில் ஏறி போகட்டும்னு செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ் அதை தடுத்து அவர்களுக்கு உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அதனால் இந்த நடந்து போய் ஹஜ்ஜு செஞ்சால் நிறைய நன்மை கிடைக்கும் என்று செய்வது வந்து அது மார்க்கத்துடைய அறியாமை. மார்க்கத்தில் வணக்கம் என்றால் என்ன, அன்றைய கால நடைமுறை, மக்களுடைய நடைமுறை என்ன, மக்கள் எதை நடைமுறையாக செஞ்சாங்களோ அது காஃபிர்களும் முஸ்லீம்களும் எதை அன்றைய காலத்து வழக்கப்படி செஞ்சாங்களோ அதுதான் அன்றைய காலத்து நடைமுறையாக இருந்துச்சோ அது நமக்கு மார்க்கமாக ஆக்கப்படவில்லைன்னு சொன்னால் அதை நாம் செய்கிறதுனால நமக்கு எந்த ஒரு புண்ணியமும் நன்மை என்ன செய்யாது, கிடைக்காது. அப்போ இந்த மாதிரி காரியங்களை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரி மக்களுக்கு நம்ம மார்க்கத்தை கொண்டு போய் என்ன செய்யணும், சேர்ப்பது நம்ம மீது கடமை என்பதை நாம் இதற்குரிய பதிலாக என்ன செய்கின்றோம், சொல்லிக் கொள்கின்றோம்.